அன்பர்களுக்கு வணக்கம். கோசாய் சித்த வைத்தியசாலை வைத்தியர் வேல்முருகன், சிவகாசி. அன்பர்களே, இன்றைய காலகட்டத்தில் எனக்கு வந்த நிறைய கேஸுகளில் வந்து இந்த தாம்பத்திய பிரச்சனை அதிகம் வருது கேஸு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிறு வயதில் மிதமிஞ்சிய சுய இன்பம் பண்ணியிருந்தாலோ, இல்லை சிறு வயதில் உடலுக்கு ஒத்துக்கிடா உணவுகள் சாப்பிட்டு அளவுக்கு மீறி அஜீரண பிரச்சனை இருந்தாலோ, அந்த விந்து தன்மையானது தன்னிலை இழந்து அவன் நீண்ட நேரம் போகிக்க முடியாமல் போயிடுது. இப்போ நம்ம சித்த வைத்தியசாலையில் அதுக்கு வந்து மருந்து ஒரு நல்ல, அதாவது பருப்பு வகைகளும் சில பழத்தினுடைய சாறு வகைகளும் சேர்த்து ஒரு லேகியம் போடுறோம். அது மேக்சிமம் குழந்தையின்மை கொடுக்குறோம் விந்து அணுக்கள் கூடுறதுக்கு. எதுவும் இதோடு சேர்ந்து சில சூரணங்களும் செந்துரங்களும் சேர்ந்து கொடுக்கையில் ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் சாப்பிட்ட உடனே பார்த்தீங்கன்னா உடம்புல தாதுக்கள்லாம் வளமாயிரும். நம்ம சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் அதுவும் சேரையில் ஆட்டோமேட்டிக்காக நம்ம தா தாம்பத்தியம் பண்ணும்போது அந்த செக்ஸு பெண்ணோட கூடும் பொழுது அந்த விந்து உடனே வெளியேறாமல் கொஞ்சம் அதிக நேரத்துக்கு அது டைம் எடுக்கும். இது மருந்தினுடைய வேலை, நம்ம கொடுக்குற மருந்து. இல்லை, இந்த மருந்து உங்களுக்கு வேணும் அப்படின்னா எங்கள் அந்த கோசாய் சித்த வைத்தியசாலை இந்த கீழே உள்ள நம்பருக்கு ஃபோன் போட்டு கேளுங்க. கூட்டு மருந்து தான் கொடுப்போம். நீங்கள் எனக்கு லேகியம் மட்டும் கொடுக்கீங்களா, செந்திரம் கொடுக்கீங்களா, சூர்ணம் கொடுக்கலான்னு கேட்பாங்க. ஒரு மனிதனுக்கு கூட்டு மருந்து அப்படின்னா விந்து அணுக்களை கூட்டுறதுக்கு காரணம் அஜீரணத்துக்கு, அவன் பித்தப்பை கல்லீரலில் பிரச்சனை இருந்தால் இதெல்லாம் சரி பண்ணி போகையில் தான் அந்த விந்து அணுக்கள் அடர்த்தி ஆகும். ஏன்னா விந்து பையும் சிறுநீரக பையும் பக்கத்தில் பக்கத்தில் இருக்கும். சிறுநீரக பையில் கடுமையான சூடு இருந்துச்சு அப்படின்னா நேராக விந்து பையை தாக்கி விந்து ஒழுகிரும். அப்போ இத்தனையும் சேர்த்து சரி பண்ணாதான் அந்த விந்து கட்ட முடியும். அன்றைக்கி உடனே செக்ஸு கேட்குறீங்க மருந்து, அது தப்பான முறை. அது போதை வஸ்துக்கள் கலந்தால் வேலை செய்யும். ஆனால் அது கடுமையான சூடு, அது சைடு எஃபெக்ட் உண்டு. அதுக்கு நம்ம மருந்து மூலிகையிலேருந்து எடுத்து செய்யக்கூடிய மருந்துகளை வந்து சைடு எஃபெக்ட் கிடையாது. ஆனால் ஆணித்தரமாக ஒரு குறிப்பிட்ட நாள், ஒரு இருபத்தொரு நாள் கழித்து நீண்ட நேரம் தாம்பத்தியம் பண்ணலாம். இதே வெள்ளை வெட்டை நோய் உள்ளவங்களுக்கு அந்த இருபத்தொரு நாள் வேலை செய்யாது. அது கொஞ்சம் காலம், அவங்களுக்குலாம் மூணு மாதம் ஆறு மாதம் மருந்து சரியான முறையில் எடுத்துக்கிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் நல்லா தாம்பத்தியம் பண்ணலாம். அதனால் உங்களுக்கு செக்ஸுவல் மருந்து வேணால் இந்த மேலே உள்ள நம்பருக்கு கூப்பிடுங்க. நல்ல மருந்து பயன்படுத்திக்கிங்க. கோசாய் சித்த வைத்தியசாலை வைத்தியர் வேல்முருகன், சிவகாசி.